Hello guys, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு காதலா காதலா சீரியலோட நெக்ஸ்ட் பார்ட் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சட்டுன்னு அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் இந்த மாதிரி ராகினி வந்து அந்த மோதிரத்தை கொடுத்துருப்பான். அனிகா வந்து ஜன்னல்லேருந்து தூரப்பட்டான்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை கையில் வச்சுட்டு நம்ம ஹீரோ ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கிறான். அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது ராகினி வாரா வந்துட்டு, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டேன், நீ என்னை கல்யாணம் பண்ணுறன்ட்ட, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே அவன் சொல்கிறான், நம்ம இந்த ட்ராமாவை நிப்பாட்டிடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். என்னாச்சு சிவா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். இல்லை நம்ம நிப்பாட்டலாம்னு நினைக்கேன், மனசில் அனிகா மட்டும்தான் இருக்கா, அவளுக்கு மட்டும்தான் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்படியா சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவன் முன்னாடி வச்சு ஒத்துக்கிறா. ஒத்துக்கிட்ட தானே முடியும், ஸோ ஒத்துக்கிறா. ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் அவன் சொல்கிறான், நீ என்னை மேரேஜ் பண்ணுறது மாதிரி மட்டும் drama பண்ணி எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்கிறான். இவ வெளியில் வந்து தன்னைத்தானே அடிச்சுக்கிறா. அடிச்சுக்கிட்டு ஏ லூஸு ஏன் இப்படி பண்ணி வச்சுட்ட அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கா. அப்புறம் அந்த இடத்துக்கு விக்ரமும் வரான். என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். பிளான்லாம் ஃப்ளாப் ஆகிட்டு பட் இருந்தாலும் வேறு பிளான் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி இவளும் சொல்லி முடிக்கிறா. அப்புறம் ஓம்காரா வந்து ரூமில் ட்ராயிங் பண்ணிகிட்ருக்கான். ஸோ அந்த சைடு கௌரியும் வேலை பார்த்துட்ருக்கான். இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப கொட்டு சவுண்டு கேட்கு. கீழே வந்து பார்த்தாங்க அப்படின்னா இந்த மாரி சிவாக்கும் அனிகாவுக்கும் ஃபங்க்ஷனு, மெஹந்தி ஃபங்க்ஷனு நான் பிங்கி ஆண்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேத்துக்கும் கோவம் தான் வருது, வேற என்ன பண்ணுறது. பாட்டி சொல்கிறாங்க, சரி அப்போ சிவாக்கும் அனிகாக்குமா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லும்போது, இல்லை இல்லை சிவாக்கு தனியாக அனிகாவுக்கு தனியாக செப்பரேட்டாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இவளும் சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் நம்ம சிவா கிட்ட வந்து ஓம்காரா ரொம்ப கேட்குறான், ரொம்ப பேசுகிறான், நீ ஏன் இப்படி பண்ணுற, உனக்கு எதுவும் முட்டாள் ஆயிட்டியா சிவா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, நான் என்ன பண்ணுறது, எல்லாம் முடிஞ்சு போச்சு அவ்வளோதான், நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா உனக்கே தெரியும்ல, நான் அதுலேருந்து பின்வாங்க மாட்டேன்னு. அனிகா வந்து என்கிட்ட எதுவுமே பேசல, அப்போ எப்படி நான் வந்து இந்த பிளானை வந்து நிப்பாட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ இதை வந்து ஓம்காரா வந்து யோசிச்சு பார்க்க, அந்த மாதிரி அனிகா சொல்லியிருப்பாள்ல, சிவன் தான் வந்து ஓபிராய் குடும்பத்தில் உள்ள வாரிசு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருப்பான். யோசிச்சு பார்த்தனால நம்ம ஓம்காராக்கும் ஒன்றும் பேச முடியாது அந்த இடத்துல. ஸோ அதனால சிவன்கிட்ட வந்து நீ என்னமோ பண்ண அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிடுறான். அப்படி சொன்னதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும், அதாவது சிவா அண்ட் அனிகா, இவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துல வாராங்க. வந்துட்டு இருக்கும்போது சிவா கேட்கான், நீ என்கிட்ட எதுவும் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்கான். உடனே அனிகா வந்து இல்லை இல்லை அப்படின்றா. கொஞ்ச நேரம் கழிச்சும் கேட்குறான், இல்லை அப்படின்றான். இங்கே ஃபங்க்ஷன் நடக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி சிவா சொல்கிறான். ஆ தெரியும், கௌரி சொன்னான் அப்படின்றா. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிங்கி அம்மா கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சொல்லிடுறான். நீ போ அப்படின்னு சொல்லிட்டு கைஜெய்களே அவளை வந்து போக சொல்கிறான். அந்த இடத்துல மெஹந்தி ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகுது. ஸோ ராகினி அந்த இடத்துல தான் உட்காந்துருக்கா, நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துல தான் அஸ் யூஷுவல் உட்காந்துருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு ஓம்காராவும் கௌரியும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னாச்சு சிவாக்கு, இப்போவாச்சும் உண்மையே சொல்லலாம், நேரம் போகலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓம்காரா சொல்லிட்டு இருக்கா. கௌரியும் என்ன பிளான் பண்ண போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறா. பிங்கி ஆண்டி போய் மருதாணி எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. ஸோ அந்த மருதாணியை வந்து அந்த பொண்ணு எடுத்துகிட்டு வருது. அப்படி எடுத்துகிட்டு வரும்போது நம்ம ஹீரோயின் எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறா, லைட்டாக தட்டி விட்டுருதா. ஸோ அந்த மருதாணி ஃபுல்லாமே ராகினி மூஞ்சில் போய் விழுந்துடுறு. இதை பார்த்துட்டு நம்ம கௌரி வேனுக்குள்ளே தான் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. இருந்தாலும் சாரி ராகினி, தெரியாமல் உன் மேலே இடிச்சிட்டேன், நீயும் நான் வந்து எங்கள் அக்காவுக்கு தலை சீவிட்டு இருக்கும்போது அப்படி தானே பண்ண, தெரியாமல் தானே பண்ண அப்படின்னு சொல்கிறா. ஸோ இதை பார்த்துட்டு அவளும் இவ வேணுக்குனே தான் பண்ணுறா அப்படின்னு நினச்சிட்ருக்கா. அதுக்கப்புறம் அவள் எந்திரிச்சிட்றா. எந்திரிச்சிட்டு நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல அந்த இடத்துல இருந்து போகிறாங்க. முடியை எப்படி தள்ளி விட்டுச்சு அப்படியே போகிறாங்க. போயிட்டு ரூமில் வந்து நின்றுட்டு இப்போ தான்ப்பா ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ அனிகா வாரா வந்துட்டு நீ வேணுக்குனே தானே பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆமாம் பின்ன நான் வேற என்ன பண்ணுறது, அவள் வந்து சிவா அண்ணன் பேரை போட்டுட்ருப்பா, நான் பார்த்துட்ருப்பேனா, அதெல்லாம் பார்த்துட்ருக்க முடியாது. பார்த்தீங்கல்ல அவள் ஃபேஸ் எப்படி மாறுச்சுன்னு, ஃபேஸில் ஃபுல்லாக மருதாணி, அந்த மருதாணிக்கு பதிலாக சாணம் இருந்திருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த இடத்துக்கு ஓம்காரா வரானா. அப்போது நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல அவங்க வந்து சொல்லிடுறாங்க, இப்படி ஓம்காரா வரா, நான் போயிட்டு வரேன், நான் அப்புறமாட்டி வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. ஸோ ஓம்காரா வந்துட்டு நீ வேணுக்குனே தான் பண்ணேன்னு எனக்கு தெரியும் கௌரி அப்படின்னு சொல்கிறான். உடனே ஆமாம் நான் வந்து சிவா அண்ணன் வாழ்க்கை போகிறத பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இங்கே அந்த பொண்ணு மறுபடியும் லேப்டாப்பில் வந்து ஹனிமூன், கல்யாணமே ஆகலை ஆனால் ஹனிமூனுக்கு டிக்கெட் போட்டுட்ருக்கு. இவன் வர்றதை சிவா வர்றதை பார்த்துட்டு உடனே கட் பண்ணிடுறா ஃபோனை. கட் பண்ணிவிட்டு என்ன சிவா உன் ரூம் நல்லா இருக்குது, பிங்கி ஆண்டி தான் உன் ரூமை யூஸ் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பேச்சையே மாற்றிடுறா. அதுக்கப்புறம் இவ போனதுக்கப்புறம் சிவா வந்து அந்த டேப் எடுத்து பார்க்குறான். அதில் வந்து இந்த மாதிரி ஹனிமூன் டிக்கெட்ஸ் போட்டிருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் நான் வரும்போது இவ ஃபோனை கட் பண்ணா, நான் யோசிச்சிருக்கணும். ஸோ இவ வந்து இதை ட்ராமாவாக பார்க்கல அப்படிங்கிறது நம்ம சிவாக்கு இந்த இடத்துல நல்லாவே தெரிஞ்சிருது. அனிகா சொன்னது தான் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறான். இங்கே ஜானவியும் தேஜ் அங்கிளையும் தான் காட்டுறாங்க. ஸோ ஜானவி சொல்கிறா நம்ம எப்படியாச்சும் போயிடலாம் அந்த இடத்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அதே மாதிரி தேஜும் சொல்கிறான் அந்த இடத்துல இருந்து போயிடுவோம், யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டில் நின்றுட்டு இருக்காங்களா. அப்போ ஒரு பொம்பளை வருது, அதுக்கு கண்ணு தெரியாது போல, ஷூ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ஜானவிட்ட சொல்லிடுறான். அந்த பொம்பளை நீ எப்பா தம்பி நீ பேஸ்மெண்ட்ல இருக்கியா சொல்லம் அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்மெண்ட்ல போய் பார்க்குறாங்க. அப்படி பார்த்ததுக்கப்புறம் அவன் இறந்து போனதை பார்த்து கத்துறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டில இருந்து அப்படி பொறுமையாக வெளியில வந்துடுறாங்க. யார் யாருன்னு சொல்லிட்டு அவங்க கத்துறாங்க. பட் இவங்க எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணலை. அனிகா விக்ரம் கிட்ட இந்த மாதிரி ரிங்கை புடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஏன் திடீர்னு அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். இல்லை நமக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆகலைல்ல, அப்புறம் எதுக்கு, அது மட்டும் இல்லாமல் நான் சிவாவை மட்டும் தான் நினச்சிட்டு இருக்கேங்கிற மாதிரி இவன்ட்ட ஓப்பனாக போட்டு உடச்சிடுறாங்க. அப்புறம் இவன் சொல்கிறான் என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் மேலே கோவப்படுற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். அனிகா ரொம்ப பயந்துடுறா. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே சொல்கிறான். ஜஸ்ட் ஃபார் கிட்டிங் அப்படின்னு சொல்கிறான். உடனே நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க, நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அனிகா வரும்போது திரும்பி பார்க்குறான். அவன் ஃபேஸே சரியில்லை. ஸோ இதை நோட் பண்ணிக்கிறான் அனிகா. அப்புறம் அனிகா வந்துட்டு இருக்கிற சைடில் நம்ம ஹீரோவும் வரான். வந்துட்டு மறுபடியும் எதுவும் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினும் சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் நீ ஏன் அழுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி எதுவும் சொல்லணுமான்னு மறுபடியும் கேட்காங்க. அப்போ அனிகா சொல்ல வாரா. பட் பிங்கி ஆண்டி இந்த மாதிரி கூப்பிட்டுருதா. என்ன கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு வந்து இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு கொஞ்சம் வா வா சிவா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றா. ஸோ சிவா அந்த இடத்துல இருந்து போயிடுறான். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அனிகா அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கா. ஸோ கௌரி கிட்ட போய் நின்றுட்டா. நின்றுட்டதுக்கப்புறம் இப்போ நீ மறுபடியும் என்ன பண்ணுவ, பழைய மெஹந்தியை தான் ஏதோ பண்ணிட்ட, இப்போ ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பார்த்துக்கலாம்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சிவா வந்து வா அப்படிங்கிற மாதிரி அவளை கூப்பிடுறான். கூப்பிட்டுட்டு இந்த மாரி நான் என்னுடைய ஃபியான்சிக்கு வந்து மெஹந்தி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ எல்லாருக்கும் ஷாக்கிங்காக இருக்குது. அம்மா வந்து இதை அப்ரிஷியேட் வேற பண்ணுறா. பண்ணதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பாள்ல. ஸோ அவளை பார்த்து நீயும் என்னோட கல்யாணத்துக்கு முக்கிய காரணம் தான், ஸோ நீயும் வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அனிகாவையும் கூப்பிட்டு அந்த இடத்துல உட்கார வைக்கிறான். அப்படி உட்கார வச்சதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்து எஸ்ன்னு சொல்லிட்டு அவள் கையில் போட்டு விட்றான். அப்படி போட்டு விட்டதுக்கப்புறம் எஸ் ஃபார் சித்தார்த் அப்படின்னு சொல்லிட்டு வா சித்தார்த் அப்படின்னு சொல்லிடுறான். சொன்னதுக்கப்புறம் என்னாச்சு, இவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கேட்குறா. ஸோ அந்த மாரி கொடுமை பண்ணா கொடுமை பண்ணான்னு சொன்னான்ல, இவளோட ஹஸ்பண்ட் சித்தார்த் இவன் தான் அப்படின்னு சொல்லிடுறான். சொன்னதுக்கப்புறம் இவ வந்து எவ்வளவோ சொல்கிறா. ஆஹா இல்லை, ஆனால் நம்ம ஹீரோ சொல்கிறான் அனிகா சொன்னதுதான் கரெக்டு, அனிகா கெஸ் பண்ணால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், அவ ப்ரூஃப் இல்லாமல் பேச மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அதேமாரி இவங்க டேப்ல பார்த்துருப்பாங்க கேமரா எல்லாமே. ஸோ அந்த பாவியாவும் நம்ம அனிகாவும் சேர்ந்து பார்த்துருப்பாங்க. அது எல்லாத்தையுமே சிவாட்ட பாவியா சொல்லிடுறா. சொன்னதுக்கப்புறம் இவன் என்னமோ நீ இந்த ஊரில் இருக்கான்னா அவன் யூஎஸ்ல இருக்காமா, நம்ம ரெண்டு பேரும் மேரேஜுக்கு என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோ போட்டேன், ஸோ அப்படி போட்டோன்னே நான் இவனை கான்டாக்ட் பண்ணிட்டேன், உன்னோட எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு தெரிஞ்சுட்டு அப்படின்னு சொல்கிறான். உடனே சித்தார்த் நீ கொஞ்சம் பேசு அப்படின்னு சொல்கிறான். சித்தார்த்தும் ஆஸ் யூஷுவல் பேச ஆரம்பிக்கிறான். இந்தமாரி இவ சைக்கோ, எனக்கு வந்து இவளை 3 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும், ஆனால் இவ சரியே இல்லைன்னு சொல்லிட்டு இவளை நான் மேரேஜ் கூட பண்ணிக்கலாம் இன்ஃபேக்ட் சொல்ல போனா, ஆனால் இவ என்ன சொல்லிட்டு இருக்கா, கொஞ்ச நாள் மென்டல் ஹாஸ்பிட்டலில் கூட இருந்தா அப்படிங்கிற மாதிரி நம்ம சித்தார்த் சொல்லிடுறான். சொன்னதுக்கப்புறம் நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லிடுறான். யாரா அவளை. உடனே அவ வந்து விக்ரம பார்க்குறா. ஏதாச்சும் சொல்லுவான் சொல்லுவான்னு பார்த்துட்டு விக்ரம பார்க்கா. விக்ரம் ஒன்றுமே சொல்லலை. சொல்லாததுக்கப்புறம் நம்ம கௌரி நம்ம ஹீரோயினோட கை அனிகா கையை பார்த்துட்டு நீங்க என்ன உங்க கையில வந்து சிவான்கிற நேம் எழுதியிருக்கு, எப்படி எழுதுனீங்க, யார் எழுதி விட்டா அப்படின்னு சொல்லி கேட்கவும் பிங்கி வந்துடுறாங்க. உனக்கு அறிவே இல்லையா அனிகா, நீ தான் டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டல, அப்ப எதுக்கு என் பையனோட லைஃப்ல வந்து தலையிடுற, நீ தயவு செஞ்சு என் பையனோட லைஃப்ல இருந்து வெளியில போயிடு அப்படிங்கிற மாதிரி இந்த லூசும் உளறிட்டு இருக்குது. அனிகாவை இவங்க ரொம்ப ஹர்ட் பண்றாங்க. பட் அனிகாவால தாங்கிக்க முடியல, அந்த இடத்துல இருந்து போயிடுறா. அப்புறம் பாட்டி பேச ஆரம்பிக்காங்க. ஃபர்ஸ்ட் டியா, இப்போ இந்த பொண்ணு, உனக்கு என்னதான் பிரச்சனை, ஆனா நம்ம மருமக அனிகா மட்டும்தான், அவளை மட்டும் நீ ஏன் ஏத்துக்க மாட்டேக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அவங்களோட ஆர்கியூமெண்ட்டை சொல்றாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து கம்ப்ளீட் ஆகுதுங்க. இந்த காதலா காதலா எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கும் வரை பாய் காய்ஸ்.